ஸோ இந்த மாத்திரை தான் வந்து கழிச்சல் கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ பெரிய மாத்திரை. இதை நாலாக உடச்சி பெரிய ஆட்டுக்கு வந்து அந்த கால் பாகம் மட்டும் கொடுக்க சொன்னார். சின்ன ஆட்டுக்கு வந்து இந்த இதை உடச்சி காலில் ரெண்டாக கொடுக்க சொன்னார். அப்புறம் வந்து இந்த மாத்திரை இது வந்து இது கொடுக்க சொன்னாங்க. இதுவும் இது இந்த மாத்திரை, இது ரெண்டும் வந்து சளி கொடுத்தாங்க. இதுவும் வந்து பெரிய ஆட்டுக்கே வந்து கால் கால் மாத்திரை தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க எல்லாத்துக்கும் போய் மருந்து கொடுத்துடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த கழிச்சல் கொடுத்துருக்காங்க. கழிச்சல் கொடுத்த மாத்திரை இதை வந்து நாலாக வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து பெரிய ஆட்டுக்கு, இது வந்து அந்த நால் இதில் ஒரு பங்கு காலில் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கோம். இது வந்து சளி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துடலாமா? அப்புறம் என்ன, இப்போ இந்த பாட்டிலில் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து இதில் வந்து நான் மாத்திரை உள்ளார போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி நல்லா ஷேக் பண்ணோம்னா கரைஞ்சிரும். கரையை விட்டு அப்படியே அதை வாயில் வச்சு ஊற்றி விட்டோம்னா குடிச்சுக்குவோம். அதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து நம்ம இது கொடுத்தோம்னா அது வேஸ்ட் பண்ணிடுது, கீழே துப்பிடுது. ஸோ இது எப்படி கொடுக்குறேன்னு மட்டும் பார்க்குறேன், காட்டுறேன். இந்த பாட்டிலில் வந்து நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி பிடிச்சிருக்கேன். பிடிச்சி நல்லா இது பண்ணவும் நல்லா கரைஞ்சிருச்சு, மாத்திரை கரைஞ்சிருச்சு. இனி இந்த மாத்திரையை வந்து அப்படியே ஆட்டுக்கு கொடுக்க வேண்டியதுதான். இந்த நம்ம ஆள் அஸ்லானை பிடிச்சி வச்சுருக்கேன், கொடுத்துடலாமா?
ஆறு வருது. அப்போ இதாயிடுச்சுன்னு.
இப்போ வந்து ஆட்டை வந்து நல்லா இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சாதான் அது எங்கேயும் நகராது. இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரலை இங்கே வந்து பல்லு இருக்காது ஆட்டுக்கு. இப்படியே உள்ளார விட்டோம்னா ஓப்பன் பண்ணிக்கும். ஓப்பன் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி அப்படியே உள்ளார வச்சு அவ்வளோதான். நல்லா தலையை தூக்கி விட்டோம்னா கொடுத்தோம்னா மருந்து உள்ளார போயிடும். சரி, அஸ்லானுக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது அலிக்கு கொடுக்கணும்.
ஹம்சா.
ஹம்சாவுக்கும் கொடுக்கணும், அலிக்கும் கொடுக்கணும். முதல்ல அஸ்லானுக்கு கொடுத்தாச்சு. போய் மேயிட்டோம். இப்போ அலிக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம். அலிக்கு முதல்ல ரெடி பண்ணி வச்சாங்க.
ஸோ அலியை பிடிச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது அலிக்கு தான். இங்கே பாருங்க, வாயவே திறக்க மாட்டான். தொடுறா, வாய் தொடுறா, ஃபுல்லாக குடிக்கிறான். ஆ பா, ஊற்றுற மருந்துல காவாசி கீழே கொட்டிட்டா. எப்படி இதுக்கே எப்படின்னா, இன்னும் நம்ம புல் மாத்திரையே கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தத்தையும் கூப்பிட்டு துப்பிடும். அது பாட்டுக்கு போய் மேயும் கம்முன்ட்டு. இப்போ அம்சாவுக்கு இன்னும் கொடுக்கணுமா?
அதுக்கு தண்ணி பிடிக்கணுமா?
ஆ அம்சாவுக்கும் கொடுத்து முடிச்சாச்சு.
இருங்கள்.
சரி, அவங்க பாரு, அங்கே உட்காந்து மாவு சாப்பிட்டுட்டு இருக்காங்கடா.
பிச்சு தானே?
ஐயோ.